ஏய், என்ன டிஷ் பண்ணணும் எனக்கு என்னன்னு இதை வச்சுப்புட்டு நீ அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்தா கூழு கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
கூழுக்கின்றியா? என்ன கூழுக்கின்றியா மோர் கடையிறியா? ஏ ஏமா ஏமா ஏய், என்னது இது? கூழு தானா? இப்பதான் வச்சியா?
இல்லைங்க, ரொம்ப நேரம் ஆச்சு வச்சு கெட்டி ஆகல.
நோக்கட்டே, ரொம்ப நேரம் ஆச்சா?
நோக்கிக்கோ.
உலகத்துல எங்க அப்பா பெத்த பாட்டியெல்லாம் கூழு கிண்டி தான் கொடுத்துருக்குறாங்க. ஒண்ணு கல்லு மாதிரி இருக்கும், இல்ல கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன இப்படி ரசம் மாதிரி?
அதாவது தண்ணி நிறைய குடிக்கணும். என்னால தண்ணி மட்டும் குடிக்க முடியல. அதனால 1.5 ஸ்பூன் மாவை போட்டு 3 லிட்டர் 1.5 லிட்டர் தண்ணி தக்கன ஊத்தி வச்சிருக்கேன். அது கொஞ்சம் வத்தி 1 லிட்டர் ஆனதுக்கு அப்புறம் 1 லிட்டர் தண்ணி குடிச்ச மாதிரி ஆயிரும், கூழ குடிச்ச மாதிரி ஆயிரும். எப்படி ஒரு கல்லுல 2 மாங்காய்
ரெண்டு மாங்காய் மூணு மாங்காய் அடிக்க வேண்டியதானே? அதுல பேசாம அதுக்கு பேசாம அதை என்ன பண்ணிருக்கிறது தெரியுமா?
அப்படியே கரைச்சுக்கிட்டு அது பச்சை வகுத்துக்கு ஆகாது.
மாவை கரைச்சிக்கிட்டு குடிச்சிருக்க வேண்டியதானே தெரியாது.
இது வெந்தா என்ன, கொஞ்சம் கெட்டியா இல்லாம பாயாசமும் இல்லாம தண்ணி குடிச்ச மாதிரி இருக்க போது இருந்துட்டு போகுது.
ஓ
நீரார் தண்ணி நம்ம குடிக்கிறது இல்லையா? இவருக்கு என்ன தெரிய போகுது? என்னங்க இது போதும், அமர்த்தி வச்சிடறேன்.
ஐயோ,
நீங்க குடிக்கல இல்ல இன்னைக்கு கூழு.
ஆனா சமாளிக்க உன்னைய மாதிரி ஒரு ஆளு வர முடியாது சாந்தா. என்ன ஒரு வாய், உன் வாய் திறமை இருக்குது. செய்யற தண்ணி கூடி போச்சு முத்தே, என்ன பண்றது தெரியல, கொஞ்ச நேரம் கூடி வச்சு பாப்போம்னு சொல்லிட்டா பேச்சு முடிஞ்சுச்சு.
அதாவது தப்ப செஞ்சுட்டோம்னா அதை எப்படி தப்பு இல்லாத பாத்துக்கணும்.
தப்பிக்கணும்னு நினைக்கணும்னு ஒரு தப்பு பண்ணிட்டு அதுல இருந்து எப்படி தப்பிக்கணும்னு தான் பாக்குறது என்ன?
இல்லடி தங்கா, நான் தான் தண்ணி ஊத்துனேன். இன்னைக்கு பொழுதன்னைக்கு எப்படி குடிச்சுக்கலாமே, தண்ணி குடிச்ச மாதிரி ஆயிரும். இதுல என்ன கூத்துனா குடிச்சிட்டு மிச்சம் இருக்கும் பாத்தீங்களா, அப்போ 1.5 கிளாஸ் தண்ணி ஊத்தி கழுவி விட்டு குடிச்சிருவேங்க. மாட்டுக்கு புண்ணாக்கு கலக்கி வைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கலக்கி குடிச்சிருவேன்.
ரைட்டு.
தண்ணி நிறைய வயிற்றுக்கு செல்றது நல்லா தானே, அது கூழ் தண்ணி நல்லது. அப்ப நீச்சல் தண்ணி நம்ம குடிக்கிறது இல்லையா?
நல்ல வேளை கூழ் டிஷ் யாரும் கேட்கல உங்ககிட்ட. இல்லாட்டின்னு வச்சுக்க, நீ கூழ் டிஷ் இப்படித்தான் கொண்டு காய்ப்ப, அவங்க வீட்டுல குத்துவாங்க அங்க வீட்டுக்காரங்கிட்ட.
ஹலோ, கெட்டியா கிண்டணும்னா போட்டு மரக்கரண்டியில போட்டு கிண்டலாம்.
ஆ
கெட்டியா கிண்டுனா யாரு இங்க?
ஆ
சரி, நமக்கு இன்னைக்கு காலையில டிஃபனுக்கு ஒண்ணு செய்யலாம்னு நினைச்சிருக்கேன்.
ஆ
அதுக்கு நான் என்ன செஞ்சேன், ஒரு ஹாஃப் கேரட் தோலை சீவி விட்டு இந்த மாதிரி பொடுசா சீவி எடுத்து வச்சிருக்கேன்.
ம் ம் ஓகே.
கொஞ்சோண்டு புதினா இலை வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க போட்டுக்கலாம், விருப்பம் இல்லைன்னா வேண்டாம்.
ம் ம்
மல்லி இலை கண்டிப்பா வேணும். கொஞ்சமா நான் புதினா இலை எடுத்திருக்கேன், மல்லி இலை எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சம் ஜீரகம் போட்டு மிக்சியில கிரிக் அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சு எடுத்து வச்சுக்கோ.
யாருக்கு இருக்கு?
நாங்க இருக்குல்ல,
இதை கிறுக்கு போட போறியா? சரி.
அதாவது இந்த மிக்சியில போட்டு கிறுக்கணும். இந்த கிறுக்கு இந்த கிறுக்க சொல்லல, ரைட்டா?
இப்ப இப்படி கேரட் கிரட் எல்லாத்தையும் போட்டு கிறுக்காக்கணுமா?
இல்ல கேரட்டு நம்ம இந்த ரொம்ப தீர பொடுசா இருக்கிறனால ஓகே இருக்கும். நீங்க ஆமா, உள்ள அல்வாவே ஒழுங்கா பண்ண தெரியும்.
கேரட் அல்வாவா சண்டை பண்ண போற?
நமக்கு அல்வா பண்ணியெல்லாம் விஷயம் இல்லைங்க, கொடுத்துதான் பழக்கம்.
நல்ல சந்தோஷம் தான்.
சரி, என்னையே இப்படி காமிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
நான் வரமாட்டேன்.
உள்ள வாங்க. இதெல்லாம் வாங்க உள்ள, நமக்கு செஞ்சிருவோம்.
எங்க உள்ள வர? வீடியோக்குள்ள வரவா?
ஆ, வாங்க வாங்க.
சரி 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 சரிம்மா.
ஜீரகத்தை போட்டு வச்சிடுறேன்.
போடு, நீ போடு, நான் எடுத்து காமிக்கிறேன். நான் பேசிக்கிட்டு தானே இருக்கேன்.
இந்த பாருங்க.
சீரகம் இங்க இங்க காமிமா, கேமரால காமிமா. சீரகம் போடுங்க.
இல்ல சீரகம் போட்டாங்களா வெளியே சோப்பு போட்டாங்களா?
யாரு போட்டோங்களா?
அவங்க
யாரு சேச்சிட்டு கேட்டியா? இதெல்லாம் கிளியரா கேட்டு செய்யறது இல்லையா?
சோம்பா ஜீரகமா?
கூப்பிடு சேச்சி.
ஜீரகம் தான் நினைக்கிறேன். ஜீரகம்.
ஆட என்ன தேய்ச்சி போட்டுடுமா? இவங்க என்ன நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டா இருக்க போறாங்க.
இல்ல, என்னைய பார்த்து செய்யும் போது அவங்க ஒருத்தராவது செஞ்சு பார்ப்பாங்கல்ல, அப்ப கொஞ்சமாவது நல்லா இருக்கணும்ல ஓரளவு. நான் ஜீரகமா சோம்பான்னு சேச்சிக்கிட்டே கேட்டுருவாங்க.
அட கேளுமா, நல்லா இருப்பா, இருமா, கட் பண்ணிட்டு நான் அங்கிட்டு வர்றேன்.
கேட்டு வர்றேங்க.
கேட்டு வந்துட்டியா?
கேட்டு வந்தேன். ஜீரகம் தான், ஜீரகம் தான், ஜீரகம் தான்.
என்ன ஜீரகம் தானா? ம்.
எப்படின்னா இப்பதான் கொஞ்சம் ஜீரகம் போடுறேங்க.
ஓகே.
இதுலயே போட்டிருக்கேன் கொஞ்சம்
ம் ம் ம். இப்போ புதினா, கொத்தமல்லி, ஜீரகம்.
ஜீரகம். இதை விட கொஞ்சம் நம்ம தேங்காயும் திருகிட்டு போட போறோம்.
ம். தேங்காய்.
தேங்காவும் திருகிட்டு போட போறோம். இந்த பாருங்க, 5 சின்ன வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா?
எஸ்.
இந்த சின்ன வெங்காயத்துல ஒரு 5 பீஸ் இதுல போடுறேன்.
ஓகே. அந்த கிறுக்குல கிறுக்கு பண்றதுக்கு.
அது மாதிரி ஆமா, கேரட் துருவுனதையும் இதுல போடுறேன். நீங்க நறுக்கியும் போட்டு வெட்டிக்கலாம். நறுக்குன்னா அப்படி இப்படியே இருக்குங்கிறதுக்காக நான் துருவி போட்டிருக்கேன்.
ஓ,
இது ரொம்ப, அதாவது நெய்ஸாக அரைக்க வேண்டாம், ஒரு முக்கால் பாகத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மெயின் தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 1.5 கப்பு வெறும் பச்சரிசி மாவு.
ஓகே.
இடியப்பத்துக்கெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாவு பச்சரிசி மாவு. இது புட்டு பொடி, அதுவும் பச்சரிசி தான், ஆனால் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும் புட்டு மாவு.
புட்டு மாவு. ம்.
இது பார்த்தீங்கன்னா தெரியும்.
This is எங்க என் கையை காணும், வரல காணும். This is புட்டு மாவு, this is அரிசி மாவு. ம்.
இது 1.5 கப்பு எடுத்திருக்கேன். இது 1 கப்பு நிறச்சி எடுக்கலைங்க, ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன்.
அரிசி மாவு 1.5 கப்பு, இது 3/4 கப்பு, இல்லாட்டி 1 கப்புக்கு பக்கத்தில் புட்டு மாவு.
எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை, நாங்கள் 4 பேருக்கு தக்கன கொஞ்சம் நிறையா திங்கிற மாதிரி எடுத்திருக்கேன், சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் உங்களுக்கு தக்கன எடுத்துக்கோங்க.
ஓகே.
இனி
இந்த தக்கனை எங்க படிச்சீங்க?
அப்படியோ
இல்ல கேட்டேன், இல்லை இந்த தமிழ் சொல் தானே அது.
தமிழ் சொல்லோ
தக்கனை கரெக்ட் தான்.
ஏன் போட்டு குழம்புற?
ஏ ஒன்னே கிண்டல் பண்ணணும்னா ஆமா, ஒரு ஃப்ளோல 5 6 வாய் காலையில இருந்து ஆசைப்படுது.
ஒரு கோரசை தானே போய்கிட்டு இருந்துச்சு. என்ன இல்லை, கேரட்டு தூக்கி கூடாதுல்ல.
ஆமா ஆமா, கேரட் உடம்புக்கு நல்லது தானே. என்ன? சரி சரி.
இல்லைன்னாலும் நான் தின்றுவேன். சரிங்க, நமக்கு இனி தேங்காயை திருவோம். முத்த விட்டுருவோமா?
ம்.
முத்த இன்னைக்கு திருவட்டும்.
நான் திருவணுமா? சரி ஓகே, திருவிடுவோம் திருவிடுவோம் திருவிடுவோம்.
எண்ணெயை காமிச்சுக்கிட்டே இருந்தா இப்படி வாங்க. திருகுறாங்க திருகுறாங்க. ஆஹா,
திருகுறா திருகுறா இல்ல, இது எதுக்கு நினைச்சு நினைச்சு கொஞ்சம் கழுவி கழுவி குடுக்குறியே என்னத்துக்குன்னு நான் கேக்குறேன்.
அதாவது தங்கம், தேங்காயை கழுவுனா அந்த பொடி கீழே விழுகாது, உள்ளே விழுகாது. தேங்காயோட நார் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது விழுகாதுங்கிறது சேச்சி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஓ
அதனால நான் கற்றுக்கிட்டேன்.
அப்படி சரிதான்.
உடச்சோன்னே உடச்சோடனே
இல்ல ஒரு பொடியா பறக்கு என்ன, அது இப்ப கையெல்லாம் ஒட்டிடுதே.
ஆ கையில தண்ணி தானே விட்டுது, மற்றபடி இதுவாக இருக்குது.
தண்ணிதான் ஒட்டுது.
இப்போதைக்கு திருகி முடிப்பீங்களா எப்படி?
அட இருமா,
ஸ்பீடு பத்தாது, பூ பூவாக திருகு. எப்படியும் அரைக்கிறதா தானே.
பூ பூவா திருவா.
ரொம்ப கட்டி கட்டியாக திருக வேண்டாம், பிசைகிறதுக்கு கொஞ்சம் எசவு இல்லாமல் இருக்கட்டும். இருக்குது. என்னைய மூஞ்சியை பார்த்து பேசுங்க, அப்படி கீழே குனிஞ்சிக்கிட்டே இருந்தா எப்படி?
இங்க பாத்துட்டு இங்க திருநாக்கு கைய உரசிருச்சுன்னா
அப்படியெல்லாம் உரசாது தங்கம். ஆ
அது நீங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளுங்க, நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி தான்.
ஆ நான் வேணா திருகவாடியே தங்கம்.
வேண்டாம் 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 வேண்டாம், திருக்கிறேன்.
ஆ சரி, அப்போ நமக்கு கொஞ்சமாக சுடு தண்ணி காய வச்சிருவோமா?
சுடுதண்ணி காய வை, சுடுதண்ணியை காய வை. அப்ப சுடுதண்ணியில தான் மாவு குழைக்கணுமா?
மாவு குழைக்கிறது. ஆமாம்.
லைட் சூடுலையா இல்ல நல்ல சூடுலையா?
ஆ லைட் நல்ல சூடில் குழைச்சாலும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ பூரிக்கு தக்கன குழச்சி எடுத்துக்குவோம். நம்ம சுடு தண்ணியை காய வச்சு எடுத்துக்குவோம்.
ஓ Right right.
திருகுங்க, நல்லா திருகுங்க.
ம் திருகிறேம்மா.
பார்த்தீங்களா எங்கள் தேங்காய் திருவியை பார்த்தீங்களா எவ்வளோ சௌரியத்துக்கு உட்காந்துக்கிட்டு தேங்காய் திருவலான்னு.
ம் ஏ அப்பா இங்க இருந்து பக்கத்து ரூமுக்கு போயிட்டு வரும் போல இருக்கு பின்னாடி.
ஆ ஏ சொல்லுங்க, எந்திரிக்க.
என்னம்மா எந்திரிக்க சொல்லிட்டா? இங்க இருங்க, இங்க இருந்து பக்கத்து ரூமுக்கு போகும் போல இருக்குது.
எங்க உட்காந்துக்கிட்டு அழகா திருவலாம். நான் உட்காந்துக்கலாம் மாட்டேங்க, நான் குனிஞ்சுக்கிட்டு காலை அது மேலே வச்சுக்கிட்டு சரட்டு சரட்டுன்னு இழுத்து விட்ருவேன்.
ஓ இங்கிட்டு வரக்கூடாதா?
ஆ
எதிர்த்தாப்புல தான் நிக்கணுமா?
ஆ சரி சரி, திருவுங்க.
நான் சொல்லல உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு வராதுன்னு நான் சொன்னனா இல்லையா?
ம்
நம்மளை எழுப்பிட்டாங்கம்மா. எந்திரியா முதல்ல மேல கிட்டு எம்பிட்டு நேரமையா தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு. ஏப்பா தேங்காய் சவுண்டோட வளையல் சத்தம் ரொம்ப பயங்கரமா இருக்கேம்மா.
தேங்காய் துருவியாச்சு, ஒரு மூடியும் துருவியாச்சு. ஒரு மூடியும் நம்ம போட போகிறது கிடையாது.
அப்புறம் எதுக்கு மெனக்கட்டு திருவ சொன்னேன்?
ஆமாம், கொஞ்சம் தான் திருவுனாங்க, பாக்கி நான் திருவுனேன். என்னமோ ரொம்ப நேரம் பொறுமையாக இப்போத்தே உப்புக்கு சப்பானிங்கிற மாதிரி தெரிவிக்கிட்டு இருந்தாங்க.
நல்லா என்ன
நமக்கு செட் ஆகாது,
உப்புக்கு சப்பானியா?
நமக்கு ஸ்பீடாக முடிக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் தேங்காயை நமக்கு இந்த பொரியல் இதுக்கெல்லாம் தேவைப்படும் பார்த்தீங்களா. இது 2 நாள்லேயே தீந்துரும் எனக்கு. 2 நாள்னா கம்மியாகவே தீந்துரும், அதுக்குள்ளேயே தீந்துரும். தேங்காய் தான் மேக்ஸிமம் நாங்கள் அரைச்சி ஏதாவது குழம்பு வச்சோம்னா தேங்காய் அரைக்கிற குழம்பு தான் நிறையா இருக்குது. இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன்.
நான் வச்சிடுறேன்.
ஓகே தங்கம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க தேங்காய். இதையுமே ஒரு கப்பு மாவுக்கு இவ்வளோ தேவையில்லை, வெறும் தேங்காயாக இருக்கும். அதனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு கைப்பிடி கூட வேண்டாம். இதையும் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம். இது நல்ல தேங்காய், ஒரு மூடி தான் இருக்குது, நிறைய இருக்குங்க.
இத்தா தண்டி தேங்காய் இருந்தா அப்புறம் நிறைய இருக்கும்.
நான் அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, 30 தேங்காய், அதில் உள்ள தேங்காய் தான்.
ஓ
ஓகே, ஒரு கைப்பிடி போடலை, கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
இதுல இருந்து
யாருன்னு போய் பாருங்க.
போறேன் போறேன்.
யாரோ வந்துட்டாங்க, யாருன்னு தெரியல. விருந்தாளா இருந்தா வீடியோ கட்டு, விருந்தாள் இல்லைன்னா வீடியோ ஸ்டார்ட்டு. ஓகேங்களா? எதுவும் நினைச்சுக்க கூடாது.
Current bill,
current bill வந்திருக்கு, அப்ப வீடியோ ஸ்டார்ட்.
கரண்ட் 772 ரூபா வந்திருக்குது. என்ன பண்ற நீ கரண்ட? தெரியாம தான் கேக்குறேன்.
இந்த சைட்ல வாடகைக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், வாடகை காசு இன்னும் தரல. இல்ல, கரண்ட் பில் நம்ம என்ன பண்ணுவோம்? கரண்ட் பில் வர்றது 2 மாசத்துக்கு 700 சில்லற ரூபாயா?
772 ரூபா வந்திருக்கு.
800 ரூபாயே போடுங்க, வண்டி சார்ஜ் அடக்கம்.
கரண்ட் கிரைண்டர் யூஸ் பண்ணி யாராச்சும் மாவு கிரைண்டர்ல நமக்கு என்ன இட்லி கிட்லா சுட்டு கொடுக்குறாங்க? கிரைண்டர் போடுறது இல்ல, மிக்ஸி போடுறது இல்ல.
ஒரு நாள் இட்லி அரைச்சனா அதுதான் கரண்ட் பில்லு.
இந்த ஒரு நாள் எனக்கு இட்லி சுட்டு கொடுத்ததுக்கா கரண்ட் பில்லு?
ஏடி தங்க, அதனால இல்லடி, ஏதோ என்னங்க 300 சில்லற ரூபா தான் நாங்க வந்திருக்கு, ஒரு 400 ரூபா தானங்க வந்திருக்கு ஒரு மாசத்துக்கு. வராதாங்க, இஸ்திரி போடுறாங்க, மோட்டர் போடுறோம், வாஷிங் மிஷின் டெய்லி போடுறோம், அதுவும் இல்லாம ஒரு லைட்டா 2 லைட்டா, வீட்டை சுத்தி 3 லைட்டு, வீட்டுக்குள்ள 6 லைட்டு, அப்ப எத்தனை 9 லைட்டு போடுறோம் டெய்லி.
மோட்டர் ஓடுது, வாஷிங் மிஷின் ஓடுது. சரிதான் சரிதான். ம், அது சரி. ம்,
நைட்டு ஃபுல் டைம் வெளியில அந்த லைட்டு ஓடுது, வெளியில ஒரு லைட்டு போட்டிருக்கோம். அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்துக்கோங்க.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
எல்லா ரூம்லயும் ஃபேனு, 3 ரூம்லயும் ஃபேனு, 2 இருக்கிறது.
ஐயா நான் தெரியாம கேட்டுட்டேம்மா. ஏம்மா
மயன் மூத்தவன் 3 அந்த ரூம்ல இருக்கும்போது ஃபேனை போட்டுருவேன், சின்னவர் இந்த ரூம்ல இருக்கும்போது ஃபேனை போட்டுருவாரு, பெரியவர் நடு ரூம்ல ஹால்ல டிவியை பார்க்கும்போது ஃபேனை போட்டுருவாரு.
ஏம்மா இப்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப டிசம்பர் மாசம் பிறந்ததுல இருந்து.
எல்லாம் எந்திரிச்சு போகையில பேனை அமத்தாம போயிடுவாங்க, நம்ம போய் அமத்தணும்.
ம்,
அப்புறம் என்ன சொல்றது, என்ன பண்ணுடான்னு இப்படிதான் கேக்குறாங்களா அவங்க.
நான் தெரியாம கேட்டுட்டு என்ன ஆச்சு? 772 ரூபா.
இனிமேல் கேட்டுக்கிடுவாரு இத்தனை கேள்விக்கு.
சத்தியமா கேட்டுக்க மாட்டேன். அவ்வளவுதானா?
கிறுக்கு.
சரியான கிறுக்காத்தான் இருக்கும் போல.
ஆமா, என்னன்னே தெரியல. என்ன சரியான கிறுக்கு காமிங்க எங்கிட்டு. ஓகே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் எடுத்துட்டு வரேன்.
தெரியலையே.
முடிஞ்சுங்க முடிஞ்சுங்க.
ம், கிறுக்க பாத்துக்கங்க. இல்ல இத சொன்னேன் கிறுக்க. ஆமாவா, கிறுக்கு பண்ணிருக்காங்க பாருங்கன்னு சொன்னேன் நானு. நல்லா விண்ணே.
பாத்தீங்களா?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு நல்லா.
தெரியுதா? தெரியுது இல்லைங்க? இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
ம்
அதாவது கேரளா சம்மந்தின்னு சொல்லுவாங்க.
ம்
சம்மந்தி வந்து இந்த பக்கத்துக்கு தான். சாஞ்சதுக்கே முடி கலைஞ்சிருச்சுமா.
சரி சரி சரி.
கொண்டதே போட்டிருக்கேன் இன்னைக்கு, சாஞ்சதுக்கே முடி கலைஞ்சிருச்சு. ஓகே,
இப்பெல்லாம் நதியா கொண்டதே நதியா லோலாக்குது.
நதியம்மா கேட்க வேண்டாம் மேம்.
இந்த கேரளா சம்மந்தி வந்து இப்படி தாங்க இருக்கும். நைஸாக அரைஞ்சா இங்கே வந்து பப்புளியும் பாட்டுருவாங்க.
அப்படியே.
பப்புளி மாதிரி ஆக்கிட்டியே அப்படிம்பாங்க.
ஓ.
இங்கே கேரளாவில் மேக்சிமம் சம்மந்தி துவையல்னு கேட்டோம்னா இந்த மாதிரி துவையல் தான் கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும். அது தேங்காவும் பெரிய வெங்காயமும் பச்சை மிளகும் போட்டு உப்பும் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு அரைப்பாங்க.
ம்.
சின்ன வெங்காயம் போட்டு அரைக்கிறவங்க இருக்காங்க, பெரிய வெங்காயம் போட்டு அரைக்கிறவங்க இருக்காங்க. சூப்பராக இருக்கும். அது ஒரு சம்மந்தி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய், பச்சை மிளகு, பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு உப்பு, வேணும்னா எலும்பச்சம்பழத்தோட சாறு இருக்குது பார்த்தீங்களா, அது லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்ப இத முதல்ல பண்ணு. நீ அடுத்த டிஷ் நல்லா இருக்கும்ன்றதுக்கு போயிட்டாங்க.
இல்லை, அது சிம்பிள், அது சிம்பிள்.
இது நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் சொல்றேன் முதல்ல.
சரி, இதை வந்து இப்போ நமக்கு தண்ணி கொதிச்சிருச்சுங்க.
ம்.
அமர்த்திட்டோம் இல்லை, தண்ணி நல்லா மள மளன்னு கொதிக்குது.
அமத்தல.
இதை நம்ம இப்போ மாவை குழச்சி எடுத்துக்குவோம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிண்டி விட்டு மாவை குழப்போம். குழைக்கிறத நீங்கள் முத்து பக்கத்துல இருந்து எடுப்பாங்க.
ஓ.
ஓகேங்களா? என்னது கும்பிடு போட்டே நம்மளை கவுத்துருவாருங்க.
நான் என்னைக்கு கும்பிடு போட்டிருக்கேங்க? இந்த கும்பிடு நான் என்னைக்குமே போடவே மாட்டேன். நான் அது எனக்கு பிடிக்காது. வணக்கம் இப்படி சொல்லி சொல்லுவேன். நான் என்னைக்குமே.
அது ஒரு கும்பிடு தானே.
இப்ப தம்மா பிக் பாஸ்ல ஒரு பிரச்சனையே ஓடி முடிஞ்சிச்சு.
என்னன்னு?
இப்படி கும்பிடாதீங்க, நீங்க கும்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்படி கும்பிடுறதுல என்னமா தப்புன்னு கேட்ட மாதிரி ஆயிப்போச்சு இப்ப.
ஓ அப்படியோ.
ம்.
வாங்க நமக்கு செஞ்சிருவோம்.
வாங்க கின்றத பாத்துருவோமா?
பூரியா வருதா, உப்புமாவா வருதா அப்படின்னு பாத்துருவோம்.
இல்ல சப்பாத்தியா போகுதா?
வாங்க,
எடுத்துட்டியா இல்லையா?
வச்சுட்டேன். இந்த பக்கம் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி காய விட்டுருக்கேன்.
இது பிளர்ராயி பிளர்ராயி போகுது சார். அந்த உன் கேமராக்கே வயசாகி போச்சு, உன் போனுக்கும் வயசாகி போச்சு. போ, மாத்தாயிருச்சு.
இல்லைங்க, போனுக்கு வயசாச்சா உங்களுக்கு வயசாச்சான்னு தெரியல, உங்க கண்ணுதான் பெர்ராயி பெர்ராயி வருதுன்னு நினைக்கிறேன்.
ம். ஏன் கண்ணு பிளர் ஆகல? இப்படி போன் இந்த பாரு மாதிரி இப்ப பிளர். ஏன் கண்ணு தானா என்னன்னு தெரியல. இல்ல, அதாவது கேமரா தான் பிரச்சனை. அதாவது பிளர் ஆகி விடுது, பிளர் ஆகி விடுது, பிளர் ஆகி விடுது.
நேற்று வெங்காயத்தை இங்க வச்சுட்டு எடுங்கடி முத்தேங்கிறேன். வெங்காயம் எங்கடி இருக்குது, எங்கடி இருக்குது, எங்கடி இருக்குதுன்னு தேடிக்கிட்டே இருக்கிறாரு முன்னாடி இருக்கிற வெங்காயத்தை. அப்பயே டவுட் வந்துருச்சு எனக்கு. இப்ப நீ அது சொன்ன மாதிரி பர்றாயிருச்சா. போன் மாத்தணும்னா இப்ப 10,000 ரூபா வேணும் போனுக்கு. 10,000 ரூபாய்க்கு எந்த போன் கிடைக்கிறேன்?
இப்ப என்னம்மா காஞ்சிருச்சாமா?
தண்ணி கொதிக்கிருச்சுங்க.
ம்.
என்ன இந்த பக்கம் தேங்காய் எண்ணெய் விட்டு காய விட்டுருக்கேன்.
ம். ஓகே.
அது காயட்டும்.
ம்.
நம்ம மாவை குழச்சிருவோம்.
மாவு குழச்சிருவோமா?
இந்த கொதிச்ச தண்ணியில
ம்.
இந்த மாவை நான் இதுல போடுறேன்.
இது என்ன மாவு?
பச்சரிசி மாவு இதையும் போடுறேன்.
பச்சரிசி மாவு, புட்டு மாவு.
கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு போடணும், போடுறேன்.
ம் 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 ம்.
இப்போ இதையும் போடுறேங்க.
ஓகே
ஓகேங்களா?
ஓகே அதான் நினைக்கிறேன்.
இது கூட தேவைக்கு தக்கன உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ம் ம் ம். இங்கம்மா உப்பு.
எடுத்துட்டு வர்றேன்.
ம். போடுங்க போடுங்க போடுங்க.
தேவைக்கு தக்கன உப்பு போட்டிருக்கேன்.
ம்.
கொஞ்சம் இருடி, நான் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன்.
அடுத்து கரண்டி எடுத்துக்கோமா, கையில சுட போகுது.
கொஞ்சம் கூடி பச்சரிசி மாவு போடுறேங்க.
ஏன்?
கரண்டியை பார்த்தீங்களா? மாவு எடுக்கிற கரண்டி எங்களுக்கு மரக்கரண்டி கொட்டாச்சியில்.
ம், நல்லது நல்லதுதான் நல்லதுதான், மரக்கரண்டி நல்லது தானே.
ஆமாம், இது கொட்டாச்சிங்க. சிரட்டை இருக்கா? சிரட்டை அதான்.
ஆட பார்த்த முன்னாடி நீ திருப்பும் போதே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுமா, பின்னாடி பார்த்தாலே தெரியுது. ம்,
கொட்டாச்சி. அதாவது நான் செய்யலை, யாரோ செஞ்சதை வாங்கினது.
அடுத்தவங்க செஞ்சதை நம்ம வாங்குவோம், அப்புறம் என்ன?
இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஓகே.
ஏன்னா உப்பு போட்டிருக்கோம் பாருங்க, அதனால நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கிட்டு இனி நம்ம தண்ணியை சுடு தண்ணியை ஊற்றி பூரி மாவு பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம் கெட்டியாக.
ம் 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 ஓகே Okay okay okay. இப்போ தண்ணி ஊற்றி பிசைய போற.
தண்ணி ஆமாம், பூரி மாவு பக்குவத்துக்கு. ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா நம்மளால் பிசைய முடியாது.
ம் ம்
அதனால பார்த்து பார்த்து ஊற்றிக்கங்க. ஓகேங்களா?
நீ இப்போ ஊத்துனதே ஓவர் ஆயிடுச்சோ? இல்லை இல்லைன்னா.
இல்லடி தங்கா, இவரை வச்சுக்கிட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நல்ல தைரியமாக நம்ம வேலை பார்த்தோம்னு வைங்களேன்,
ம், அப்படியே ஒரு டிகாம்பேஸ் ஆக்கி விட்டுருவாரு என்ன?
நல்லா வின்ன இவருக்கு தான் வேலை. நீங்கள் ஒரு நிமிஷம் ஃபோன் அங்கிட்டு வச்சுட்டு வர்றீங்களா?
ம், இந்தா வந்துட்டேன், இந்தா வந்துட்டேன்.
ஸ்டாண்டில் வச்சுட்டு வாங்க. போதுங்க. இப்போ கையில் நல்லா பிசைவோம்.
ம், ஆனா இதை பார்த்தோன்னே எங்க ஊர்ல எங்க அம்மா வந்து சத்து மாவு பிணைவாங்க, இந்த இது பிணைவாங்க சந்தா, மாவிளக்கு, இந்த வெள்ளைக்கட்டிலாம் போட்டு நிறைய இல்ல பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
கையில் ம் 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 கோதுமை மாவை கொஞ்சம் எடுங்க, அதில் வெள்ளைக்கட்டியை போட்டு சத்தமாக பிசைஞ்சது தர.
நீ இதை முதல்ல முடிச்சுடுமா, நல்லா இருப்ப. இது எனக்கு இப்போ கோதுமை மாவு வேற இழுக்காம.
ஐயோ, ரைட்டு.
ஆனா ஸ்மெல்லே நல்லா இருக்கு, நல்ல ஸ்மெல்லா இருக்குங்க உண்மையிலே. அந்த ஜீரகம், அந்த தேங்காய், அந்த ஸ்மெல் எல்லாம் பிணையும் போதே சூப்பரா இருக்கு.
மனம் மட்டும்தான் இருக்கு, ருசி இருக்குதான்னு பின்னாடி சொல்லுவோம்.
இருக்கு இருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நல்ல நல்ல ஸ்மெல்லா இருக்கு. இந்த எல்லாத்தையும் அரைச்சாங்க பாத்தீங்களா, புதினா மல்லி எல்லாத்தையும் ஒரு கிரக் பண்ணாங்க பாத்தீங்களா, அதை போட்டு இதுல பிசைஞ்ச உடனே நல்லா இருக்கு. மனம் நல்லா இருக்கு. சுவை எப்படி இருக்குதுன்னு நீ சாப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியும். கை சூடு சூடு,
அதான் அந்த சூட்டுல தொளிச்சு விட்டு மேய்க்கலாங்கிறேன், தொளிச்சு விட்டு பிசையலான்னு பார்த்தேன். ஓகேங்க. நம்ம பருப்பு வடைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். பருப்பு வடைக்கு பேசும்போது செய்யும்போது லைட்டாக ஒரு குருணாயாக தட்டுப்படும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் அந்த புட்டு பொடி போட்டனால ஒரு அந்த ஒரு இதுக்கு தெரியும்.
கொஞ்சம் நொறு நொறுன்னு தான் இருக்கும்.
ஓகே. ம்
ஆனா இது பூரி இது எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இது இப்படி இருக்குதே பரத்துறதுக்கு வருமா? அதுதான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு.
அப்படியோ
அதானே, இது இல்ல உள்ள குருணை குருணையா இருக்கு இல்லைங்க, இதை பரத்தணும்னா பூரி பரத்துற மாதிரி ரவுண்டா வருமா?
வரும் வரும், வராம என்ன பண்ணுது?
வந்தா வீடியோ விட போறோம், இல்லாட்டி வீடியோ டெலிட் பண்ண போறோம். என்ன முழக்கம் என்ன?
ஆனா ஆனா சமையல் போட்டிக்கு போனோம்னு வைங்க,
அல்ல, என்ன? சமையல் உன்னை கூப்பிட்டா தானே போக போற.
அவங்க கூப்பிட்டாலும் போற ஐடியாவில நான் இல்ல. போய் அசிங்கப்படுறதை விட போகாம இருந்துடலாங்கிற ஒரு பெருந்தன்மை.
அது வேணா உண்மை. போய் அசிங்கப்படுறத விட போகாம இருந்துட்டு போயிடலாம் நமக்கு, அதுதான் உண்மை.
ஏன்னா நான் சமைக்கிறது எங்க வீட்டாளுங்க சாப்பிடுறதே பெரிய விஷயம்.
ஆனா இன்னொன்னு, இங்க வந்து பூரி இன்னைக்கு வந்து சப்பாத்தி பூரி ஏதோ பண்றாங்கன்னு நாங்க படுத்திருக்கும் போதே நாங்க எல்லாரும் தெரிஞ்சுக்குவோம். இந்த சவுண்ட வச்சுட்டு இந்த தட்டு போட்டுட்டு இத பிணையும் போது டம்மு டும்முன்னு போட்டு உடைச்சு, எங்க இருங்க கேளுங்க.
வெயிட்டா தட்டு வாங்கி கொடுக்கணும். வெயிட் இல்லாம தட்டு இருந்தா அப்படியே சவுண்டு கேட்கும். என்னங்க?
என்ன பண்ணுனாலும் அதுக்கு புருஷங்க தான் காரணம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னங்க எல்லாம் தெரியாம இல்ல, இவளுக்கு மட்டும் தானா இல்ல நீங்க எல்லாரும் அப்படின்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன்.
ரைட்டு, ஓகே.
ஓகே ஆயிடுச்சா?
கொஞ்சம் லைட்டா எண்ணெய் ஊத்தி லைட்டா எண்ணெய் ஊத்தி பிசைஞ்சுக்கோ.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி பிசையணுமோ?
கொஞ்சமா எண்ணெய் எடுங்க.
அது எண்ணெய் ஊத்தி பிசையணுமா?
பிசைஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. இங்க பாருங்க, கையில ஒட்டல, இருந்தாலும் கொஞ்சம் கூடி எண்ணெய் ஊத்திக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய்
லைட்டா ஊத்துவா?
ம்.
இன்னும் ஊத்துவா?
கொஞ்சம் ஊத்துங்க.
அட ஊத்தியா? என்ன
போதும் போதும்.
என்ன கோயிலுக்கு பூசாரியா போயிட்டீங்கன்னா நல்லா பொங்குச்சோறு கொடுப்போயா அப்படின்னு சொல்றியா?
தீர்த்தம் நல்லா கொடுப்பாங்க.
தீர்த்தம் தீர்த்தம்ன்றது இப்படிதான் கொடுக்கணும். இப்படி வாங்கிதான் இப்படிதான் குடிக்கணும். தீர்த்தம் போட்டு கொடுத்தாக்க அதுக்கு பேர் தீர்த்தம் கிடையாது, தண்ணி.
ஆமா. சரி இருங்க, நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். எதுக்கு?
நல்லா வருதா வரலன்னு பாத்துட்டு சொல்றேன் என்னங்க. ஏன்னா நிறைய பேர் பாத்துக்கிட்டே இருப்பீங்க. பாத்துக்கிட்டே இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க, இன்னும் இப்படி பிசைறது சரியில்லையே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு உள்ள ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க அமுக்கி பிசையணும்ல, எதுக்கு வேஸ்டா பிசைகிற நேரம் ஓடிக்கிட்டு
பிணைஞ்சுக்கிட்டு அப்படிலாம் கிடையாது முக்கியம் அப்படின்னு சொல்றியா?
எங்க நிதின் நினைப்பியா? நிதின் இல்ல, பிரகதி. பிரகதி நினைப்பியா?
சொல்லுது.
பூரியா என்ன சுட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. எந்திரிச்சிட்டானா? எந்திரிக்கல. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போலங்க அவங்க ரெண்டு பேரும்.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போல. ஒருத்தனுக்கு திங்கக்கிழமை பரிச்சை, அதனால போல. இன்னைக்கு இவன் வந்து பிரகதி வந்து ஸ்கூலுக்கு போகல. அது என்ன காரணம்னா, ஒரு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது என்னன்னா, ஒரு 10 மணி வரைக்கும் பயங்கர தலைவலி, பயங்கர வயிற்று வலி. அம்மா பிளீஸ்மா, தலைவலிக்குதுமா, வயிற்று வலிக்குதுமா, அப்படிமா இப்படிமா சொல்லுமா. ஒரு 10 மணி 11 10:30 ஆயிடுச்சுன்னா அந்த வழியில எங்க போகும்னே தெரியாது. அப்படியே ஏன்னா ஸ்கூல் 10 மணிக்கு மேல எப்படி அனுப்ப மாட்டாங்கன்னு தெரிஞ்சு
இத நல்லா பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சிருவாங்க.
நீ ஈர துணி போட்டு மூடி வச்சு நீங்க சாயந்தரம் தான் உண்டாக்கி கொடுப்பீங்க, தெரியாம தான் நான் கேக்குறேன்.
இல்ல, ஒரு 5 நிமிஷம், இல்ல ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் அந்த, ஏன்னா அந்த ரவைங்கிறேன் புட்டுப்பொடி போட்டிருக்கனால கொஞ்சம் இதாகட்டுங்கிறதுக்காக 5 நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் ஊறி இருக்கட்டுமே.
புட்டுப்பொடி
ஒரு வார்த்தை கூட சொல்ல விட மாட்டார் அந்த மனுஷன்.
ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் காலி சாய வச்சு குடிப்பீங்க, நான் குடிச்சுக்கிறேன்.
காலிச்சாயை கொடுத்துட்டு தான் குடிச்சுக்குவேன் நானு.
இப்பதே ஒரு ரவுண்டு காலிச்சாயை முடிச்சாருமே.
இல்ல, இது வந்து இந்த சவுண்ட் தான் கேட்கறது, கொஞ்சம் நிறுத்துமா அங்கிட்டு. இது வந்து நான் டிஃபன் சாப்பிடணும்னா கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ ஒரு கிளாஸ் டீ குடிச்சுக்கிட்டேனாக்கும் கொஞ்சம் அடங்கி இருப்பேன்.
சரி தங்கம்.
இல்லாட்டி இந்த கூழையாச்சும் கூழுல அந்த மோரையாச்சும் ஊத்தி குடிப்போம்.
இந்தாருங்க, நல்லா பிசைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைவோம். 1.5 கப்பு மாவு போட்டதுக்கே எப்படி வந்துருச்சு பாருங்க. சின்ன கப்பில் மாவு போட்டதுக்கே. அப்போல்லாம் நீங்கள் ஒரு கப்பு போட்டுக்கோங்க.
சரி, பேசிட்டு ஊறட்டுங்க பாப்போம்.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா இருக்கு. கொஞ்சம் கூடி நீங்கள் இப்படி வச்சீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். இது வேற நீங்கள் சொல்லணும் சவுண்டு வந்துக்கிட்டு.
ம் ம்
கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு நமக்கு ரெடியாக பண்ணுவோம். ஓகேங்களா? வாங்க இப்போ இதை பார்த்துக்கோங்க.
பாத்துக்கோங்க காமி.
இப்படி பார்த்தா
அப்ப நீ தான் வாங்க பாத்துக்கங்கன்னு கூப்பிட்ட.
ஓ ரைட்டு ரைட். தெரியுதா? என்ன தெரியுது? உருண்டை தெரிகிறது.
சாந்தா மண்டை மாதிரியே, சாதா மண்டை மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு. என்ன?
நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிருக்கேன். நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பிடிக்கிற பக்குவத்துக்கு இருக்கும். இப்படி இனி இதை நம்ம செய்வோம். செய்யும்போது பார்ப்போம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
Okay okay okay.
இப்போ நம்ம செஞ்சுருவோமா? கொஞ்சம் நேரம் வச்சாச்சு. மாவு பார்த்தீங்கன்னா இப்படி தொட்டா ஒட்டாத அளவுக்கு லைட்டாக எண்ணெயும் தொட்டு தான் பிசைஞ்சிருக்கோம், அதனால் ஒட்டாது. இருந்தாலும் வாங்க, இப்போ நான் பூரி ப்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரெஷ்ஷில் தான், ஆமாம் சப்பாத்தி ப்ரெஸ்ஸு, அதில் தான் நான் இப்போ அமர்த்தி எண்ணெயில் போட போகிறேன்.
சப்பாத்தி பிரஸ். எஸ்,
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வாங்க எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வந்துருவா? இல்ல இப்படியே தான் பண்ணணுமா?
பார்த்துக்கிட்டு போடுவோமா? என்னக்கா நீங்க சமையல்காரங்க
இல்ல இல்ல அப்படி இல்ல, இது சப்பாத்தில வச்சுட்டு அமுக்கி வந்துச்சுன்னா அதுல எடுத்துக்குவோம். வரலைன்னு வச்சுக்கேன் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம்.
க்ளோஸ் பண்ணிடுவா. என்ன ஆனாலும் பரவாயில்லங்க.
காமிச்சிடுறேன். என்ன ரைட், வாங்க காமிச்சிடுறேன்.
அல்ல அக்காவுக்கு வள்ளல் இவ்வளவுதேன்னு தெரிஞ்சுக்கங்க.
அல்ல பின்ன அப்படி வள்ளல்லாம் கிடையாது, நல்லா தான் பண்ணுவாங்க.
வச்சுட்டேங்க.
வைமா வைமா வைமா, எப்படி வந்துருமா?
சும்மா இருடி தங்கா. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
ம் ம் ம்
போட்டு பார்ப்போம். கரண்டி கரண்டி
ஐய், உப்பிருச்சுமா உப்பிருச்சுமா உப்பிருச்சுமா?
எங்கே ஒப்பிருச்சு? நீங்க சும்மா இருடி தங்க.
இல்லையா?
உப்புனாதே அதை விடணும், இல்லைன்னா தூர விடணும். அல்ல பின்ன
ம்.
அல்ல, ஃபஸ்ட்டுங்கிறனால கொஞ்சம் உப்பல் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் உப்பி.
ஓ, ஃபர்ஸ்ட்னால இல்லாட்டி உப்பி இருக்கும்.
ஆமாம். ஆ
என்ன பூரி சப்பாத்தியா பத்திரி மாதிரி இருக்கே.
யோ
ஒரு உப்பிருச்சு உப்பிருச்சு உப்பிருச்சு.
நான் அதை எப்படி சொல்கிறதுனா, கொஞ்சம் கெட்டியாக மாவு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெருசாக வரும்.
ம். ஓ
நான் மாவு வந்து சின்ன உருண்டையை எடுத்தனால சிறுசாக போகுது. ஏன்னா என் வடைச்சட்டி பார்த்தீங்கன்னா சின்ன வடைச்சட்டி, பெருசாக செய்கிறத விட சிறுசாக செஞ்சுக்கலாமேன்னு சொல்லி நான் வச்சுருக்கேன்.
ஓ, ரைட் ரைட் ரைட். அப்ப கூட நாலஞ்சு திங்கலாமே அப்படின்றதுக்காக.
இப்போ
ம்.
அப்படிங்கிறதுக்காக இது நான் அடுத்த ரவுண்டு இதை விட கொஞ்சம் நல்லா உப்புங்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்து காமிக்கிறேன்.
Okay okay.
ஓகேங்களா? இப்போ இது வேகட்டும்.
ம் ம்.
வேந்ததுக்கப்புறம் எடுத்து வைப்போம். கொஞ்சம் பெரிய உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கீங்க.
ம்.
எடுக்கிறேன்.
எடுமா எடுமா, நல்லா இருப்ப எடு.
வந்துருச்சு பாத்தீங்களா?
ம்.
உங்களுக்கு வேணும்னா கூட அப்படி தட்டி விட்டுக்கோங்க நல்லா.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அவங்க அந்த டைலாக்கை சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேர் அந்த டைலாக்கை யூஸ் பண்றோம்?
டயலாக் யூஸ் பண்றதுக்கு தானே.
ஆ ஆ
இப்ப படத்துல வடிவேல் சார் ஏதாவது எத்தனை வீடியோ படம் நடிச்சிட்டாரு, எத்தனை டயலாக்கு.
ஆ ஆ
இப்ப எப்படி மீம்ஸுக்கு பேர் போன டயலாக்குகளா எத்தனை இருக்குது, அந்த மாதிரி தான்.
ஆமா, அது நிஜம்.
போன் வந்துருச்சுமா, நான் யாருன்னு பார்க்கவா?
இந்த போன் வந்துருச்சு. கட் பண்ணிட்டு பேசுங்க. பேசுங்க.
பூரி மாதிரி தான் தெரியுது.
புரியுதே?
பூரி, ஆமா பூரி தான், பூரி தான். எழுதுறது இல்லையா மேல பூரி அப்படின்னு? அவன் மேல ஒரு பேனா வச்சு எழுதி வச்சுட்டுனா நாங்க பார்த்தோன்னே பூரின்னு தெரிஞ்சுக்கோ.
இங்க இருக்க நீங்க நல்லா கடையில இப்படி பொசு பொசுன்னு இவ்வளவு அகலத்துக்கு இருக்கிற மாதிரிலாம் பூரி இருக்காது.
ம்.
இப்படி பூரி பொப்புனாலும் பூரிதே. என்ன.
அது பொப்புனாலும் சரி பொப்பளைனாலும் சரி பூரி, கண்ணை முடிக்கிட்டு பூரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியதே.
இன்னைக்கு ஏங்க இதுக்கு பேர் என்னங்க பாருங்கங்க. என்னங்க அப்படி சொல்ற
பூரி தாம்மா. நக்கல் பண்ணவும் விட மாட்டாங்கப்பா.
பாத்தி இல்லைங்க, அது எவ்வளவு ரெசிபியா இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க.
ம் பார்த்தாச்சு. ரெசிபி இல்லம்மா, கிறிஸ்பி சொல்லு.
கிறிஸ்பி.
ம்.
நமக்கு தான் கீனாலே உங்களுக்கு பிடிக்காதே, அதனால நான் விட்டுட்டேன் இந்த எழுத்தையே.
ஆனா
நீங்க என்ன சொன்ன.
ஒத்த ரோசா ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்கிறோமா அப்படின்ற மாதிரி.
சரி சரி, எதையும் வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, யோசிக்க கூடாது.
ம். ரைட்டு, யோசிக்காம எல்லா வேலையும் பாத்துறேன். ரைட்டு.
நாளை சுட்டுட்டு தாங்க உங்களுக்கு நான் எடுத்து காமிப்பேன்.
ஆ ரைட் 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 right.
அப்பதான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி நீ சுடுமா, தைரியமா சுடு. நம்புவாங்க எல்லாரும் பூரி தான் நம்புவாங்க, நீ தைரியமா சுடு. ஓகேவா?
நம்புங்க, நீங்களே நம்பலைன்னா எப்படி?
அம்மா சத்தியமா பூரி.
உங்க அப்பா சத்தியமா புரியுதே.
நம்புறேன்.
என்னது
இல்ல ஒண்ணும் இல்ல, நல்லா பூரி பொய்ந்து எந்திரிச்சு.
அப்படித்தான் பொங்கும், இதுக்கு மேல எல்லாம் பொங்காது.
ஆமா, நம்ம இதுக்கு மேல போக்குறதுக்கு என்ன, நம்ம கடையா வச்சு நடத்துறோம், வீட்டுல சாப்பிடுறதுக்கு தானே. என்ன என்னம்மா?
கவனம் விழுந்துடாதீங்க.
வாவ்.
கேட்டுச்சா?
ம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்னம்மா பானிபூரி உடச்சு விட்டுற மாதிரி உடச்சு விட்டுட்டு இருக்கிற? சரி ரைட்டு, ஏன் இப்படி எல்லாத்தையும் உடச்சு விட்டுட்டு இருக்கிற?
பாத்தீங்களா? ஒன்னோட ஒண்ணு என்ன ஒட்டலை, நல்லா இருக்கு. சாப்பிட்டுட்டு முத்து எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
அதையும் நான் தான் சாப்பிடணுமா?
வாங்க. ஆமா ஆமா, கூழு. நம்ம வீட்டு பூரி ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா? கிட்டத்துல கொண்டாந்து காமிச்சிருக்கேன்.
ம்.
பாத்துக்கங்க, டேஸ்டா இருக்கு. நான் தின்னு பார்த்தேன், நல்ல டேஸ்டா இருக்கு.
ம்.
நீ
நீங்க தின்னு மிச்சம் தானே அம்மா வீட்டுக்காரர்களுக்கு கொடுக்குறீங்க.
அப்படி இல்லை, சுட்டது வடக்கணும்னு தின்னு பார்க்கணும்ல.
உப்பு இருக்கா கேட்டா உப்பு இருக்கான்னு பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன? ம்.
நீங்க தின்னுங்க. நான் உள்ளத்தையோடு தான் தின்னு பார்த்தேன், ஏன்னா பூரிங்கிறனால.
இப்ப நான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு ரிவ்யூ பண்ணணும், அப்படித்தானே? ஓகே, நல்லா இருக்கு. இங்க இருங்க, நல்லா இருக்கு. நல்லா பொஃப் பொஃப்னு தாங்க இருக்கு. இங்க இருங்க, சரிங்களா? நல்லா பொஃப். இன்னைக்கு கேமராக்குள்ளதான் அப்படி கொண்டு போய் கொடுக்கணும். இங்க நல்லா தான் இருக்கு, சாப்பிட்டா தான் இருக்கு. இங்க எப்படி பூரி தான் சூப்பரா இருக்கும் போல இருக்குது.
எண்ணெயே எண்ணெய் இல்லாத மாதிரி இருக்கு பாருங்க நல்லா.
ஆமா, எண்ணெய் இல்ல, பார்த்தாக்குறாங்க, எண்ணெயெல்லாம் ஒண்ணுமே இல்ல, பிரச்சனை இல்ல. இத
வாங்க எல்லாரும் பூரி சாப்பிடலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விதத்துல நான் கத்துக்கிட்டது கேரளாவில் வந்து தாங்க இது நான் கத்துக்கிட்டேன்.
சூப்பரா சூப்பரா இருக்கு உண்மையிலே. அந்த ஃபிளேவர் நல்லா இருக்கு,
அதாவது கேரளா வந்து தான் நான் கத்துக்கிட்டேன். நான் கத்துக்கிட்டதை உங்களுக்கு நான் சொல்றேன். பிடிச்சவங்க ட்ரை பண்ணுங்க. அந்த ஜீரகத்தோட மணம், மல்லிச்சப்பு, புதினா இலை, கேரட்டு இதெல்லாம் போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்குது. திருப்பி உங்களுக்கு புட்டு பொடியோட திக்னஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுச்சுன்னா புட்டு பொடியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பச்சரிசி பொடி இப்போ 1.5 கப்பு போட்டிங்கன்னா புட்டு பொடி ஒரு 3 ஸ்பூனாக 4 ஸ்பூனாக போட்டால் போதும். அது உங்களோட இஷ்டம். நான் 1.5 கப்பு, 1 கப்பு, 3/4 கப்பு போட்டே எனக்கு நல்லா தான் வந்திருக்கு. ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட லைட்டாக சோறு போட்டு அரைக்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் அதுவும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு திக்னஸ் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி புஃப்னு வரல அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுச்சுன்னா கொஞ்சமாக ஒரு கை சோறு போட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள். உங்களுக்கு ஓகே இருந்தால் ஓகே, எப்படி வேணாலும் செய்யலாம். இந்த மெத்தடுக்கும் செஞ்சு பாருங்கள். ஓகே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதுக்கு சட்னியோ இல்ல பூரி கிழங்கோ எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எங்க வீட்டுல இன்னைக்கு இருக்கிறது மீன் குழம்பு தான் இருக்குது. அதை வச்சுதான் நாங்க சாப்பிட போறோம்.
அதாவது ஈஸ்டர் இல்லாமல் கடையில் வாங்காமல் கொஞ்சம் இப்போ என்ன பலகாரம்னாலே ஒரு இதுதான்.
ஓகேவா?
ஆனால் இருந்தாலும் நம்ம வாங்க கையில் எங்க இருங்க, ஒரு பொட்டு கையில் என்ன இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆனா என்ன பலகாரம் மாதிரி தெரியலங்க, என்னமோ வறுத்தெடுத்த மாதிரி தான் இருக்குது பாக்க. எண்ணெயில ஒட்டவே கிடையாது.
எனக்கு இந்த அன்னைக்கு அரைச்ச அரிசி பொருளையும் சரி, தெரியுதா உங்களுக்கு, உள்ளேயும் என்ன இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.